பைரவ கோலத்துல கைலாயத்துல இருந்து பெருமான் செங்காட்டங்குடிக்கு இறங்கி வந்தாராம். எப்படி வந்தாருங்கிறத பத்து பாட்டுல சொல்றார். ஜடாமுடியை நல்லா தூக்கி இறுக்கி கட்டுனாராம் தலைக்கு மேல, கண்ணங்கரேல்னு இருக்கிற ஜடாமுடி. அந்த பிறையை எடுத்து திருநீறு போல குழைத்து அப்படி பிறை போல வச்சுக்கிட்டாராம். கண்ணுக்கு மை போட்டாராம். நல்ல ஜடாமுடிய தாடியோட அப்படி சிரும்பி விட்டு சங்குனால செய்த குடையை காதிலே மாட்டிக்கொண்டாராம். பழைய யானை தோல், பழைய கோற்று, கருப்பு கோற்று, கஜமுகாசுரனுடைய அந்த பழைய யானை தோலை தோல்ல போட்டுக்கிட்டு சூலாயத்தை தோல்ல அணிஞ்சு அந்த சூலாயம் மேல கையை அப்படி தொங்க போட்டு மார்புல கயிறினால செய்யப்பட்ட பூணூலை அணிஞ்சு மண்டை ஓடு மாலையை போட்டு இடது கையில உடுக்க டமருகம் அதை எடுத்துக்கொண்டு காலில் பாதரட்சையை போட்டு ஜலங்கையை கட்டிக்கொண்டு செம்பருத்தி பூ மாலையை போட்டுக்கொண்டு கோப கனலோடு பார்ப்பவர்கள் அஞ்சு நடுங்கி ஓடுவது போல உமையம்மையே அஞ்சு நடுங்கிய பழைய பைரவ கோலத்தோட அப்படி சூலாயத்தை போட்டு நெஞ்சை நிமிர்த்து கொண்டு உடுக்கையை அடித்து கொட்டு சல்லரியோட செங்காட்டங்குடி வீதிக்குள்ள நுழைஞ்சாராம். இதை பார்த்து அன்னைக்கு போனவன் தான் இன்னைக்கும் அந்த ஊர்ல ஆளே கிடையாது. செங்காட்டங்குடி சுத்தியிலும் வீடே கிடையாது.